அரசாங்கம் இந்தியாவில் இருக்கிற 50 கோடி தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கிற நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை அமல்படுத்துவதற்கான பிரகடனத்தை கடந்த நவம்பர் 21ஆம் தேதி வெளியிட்டிருக்கிறது. இந்த சட்ட தொகுப்புகள் நிறைவேற்றப்பட்டு 6 ஆண்டு காலம் நிறைவடைந்த பின்னால் இந்த சட்ட தொகுப்புகளை அமலாக்க விடாமல் தடுக்கிற வேலையை கடந்த 6 ஆண்டு காலமாக இந்தியாவுடைய தொழிலாளி வர்க்கமும் விவசாயிகளும் இணைந்து மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பீகார் தேர்தலில் கிடைத்த வெற்றியை பயன்படுத்திக் கொண்டு இந்திய தொழிலாளர்கள் மீது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நலம் பயக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு திணிக்கப்பட்டிருக்கிற இந்த நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாயிகளும் தொழிலாளிகளும் பிரம்மாண்டமான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கிற இந்த நான்கு தொழிலாளர் சட்டங்கள் நாட்டில் இனிமேல் யாருக்கும் நிரந்தர வேலை இல்லை என்கிற ஒரு மோசமான சூழலை உருவாக்கி இருக்கிறது. குறைந்தபட்ச கூலி சட்டம் 1948இன் மூலமாக பெற்றிருக்கிற பாதுகாப்பு, குறைந்தபட்ச கூலிக்கான உத்தரவாதத்தை வெறும் 178 ரூபாயோடு சமரசம் செய்வதற்கான ஏற்பாட்டை செய்துவிட்டு மிகப்பெரிய புரட்சி நடத்திவிட்டதாக மோடி பேசிக் கொண்டிருக்கிறார். இனிமேல் நாட்டில் ஒப்பந்த தொழிலாளிகள் அவருடைய பணி பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற பெயரில் குறிப்பிட்ட கால அளவில் படித்த இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு குறைவான கூலி கொடுத்து நினைத்த நேரத்தில் வெளியேற்றுவதற்கான ஏற்பாட்டை இந்த சட்டத்தின் மூலமாக மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது. இஎஸ்ஐ உச்சவரம்பு என்பது வெறும் 21,000 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மோடி அரசாங்கம் இந்தியாவில் இருக்கிற முறைசாரா தொழிலாளிக்கும் நாங்கள் இஎஸ்ஐ திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நடைமுறை சாத்தியமற்ற வாதத்தை முன்வைத்து நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டினுடைய தொழிலாளிகள் நீண்ட காலமாக போராடிப்பட்டிருக்கிற சமூக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் சீர்குலைக்கிற வேலையை மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். மோடி அரசு இந்த நாட்டின் தொழிலாளிகள் மீது திணித்திருக்கிற இந்த நான்கு தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெறும் வரை நாட்டில் விவசாயிகளும் தொழிலாளிகளும் இணைந்து பிரம்மாண்டமான வேலை நிறுத்தங்களை, போராட்டங்களை நடத்துவோம். எங்களுடைய இலக்கு இந்த நான்கு தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று மத்திய அரசை எச்சரிக்கிறோம்.